எச்சில், உமிழ்நீர். இந்த உமிழ்நீர் எதுலேருந்து வருதுன்னு தெரியுமா? இந்த உமிழ்நீர் எதுலேருந்து வருதுன்னா உமிழ்நீர் சுரப்பிகள். நம்ம உடம்புல இரண்டு வகையான உமிழ்நீர் சுரப்பிகள் இருக்குது. ஒன்று வந்து major salivary glands and minor salivary glands. Salivary கிளாண்ட்னா உமிழ்நீர் சுரப்பிகள். இந்த மைனர் சலைவரி கிளான்ஸ் வந்து எவ்வளோ இருக்கும்னா six hundred to thousand minor salivary glands இருக்கும். இதை வந்து நம்ம ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது. எங்கெல்லாம் இருக்கும்னா உதடு மற்றும் கன்னத்தோட உட்புறம், நாக்கு, இங்கெல்லாம் வந்து மோஸ்ட்டாக வந்து இது இருக்கும். மேஜர் சலைவரி கிளான்ஸ் வந்து மொத்தம் மூணு டைப்பில் வந்து இருக்குது. இது ஒன்று வந்து parotid salivary glands and sublingual salivary glands and submandibular salivary glands. இதை வந்து நம்ம ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். இப்போது மேஜர் சலைவரி கிளான்ஸ் எங்கெங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து சப்லிங்குவல் கிளாண்ட். இது வந்து எங்கே இருக்கும்னா நாக்கோட ரெண்டு பக்கமும் ஃப்ளோர் ஆஃப் the மவுத், அதாவது அந்த வாயோட அடிப்புறத்துக்கு அடியில் இது வந்து லொக்கேட் ஆயிருக்கும். Second one submandibular salivary gland. இந்த சப்மாண்டிபுலர் கிளான்ஸ் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா நம்மளோட கீழ்த்தாடைக்கு அடியில் இது வந்து இருக்கும், ரெண்டு பக்கமும் இருக்கும். இதனால ப்ரொடியூஸ் ஆகுற சலைவா, அதாவது எச்சில் வந்து எங்கே வந்து வெளியாகும்னா சப்லிங்குவல் கிளான்ஸ் மாதிரி நாக்குக்கு அடியில் வெளியாகும். Third one parotid salivary gland. இந்த பரோட்டிட் கிளாண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா உங்களோட ரெண்டு காதுகளுக்கு முன்னாடி இது வந்து லொக்கேட் ஆயிருக்கும். இது ப்ரொடியூஸ் பண்ணுற எச்சில், அதாவது சலைவா எங்கே வெளியே வரும் அப்படின்னா மேல் தாடையில் இருக்க கடைசி ரெண்டாவது கடவாய்ப்பல்லுக்கு ஆப்போசிட்ல இருந்து வெளியே வரும். ஸோ இத்தனை டைப்பில் வந்து சலைவரி கிளாண்ட் வந்து இருக்குது. இந்த எல்லா சலைவரி கிளாண்டையிலையும் எது வந்து ரொம்ப பெரியது அப்படின்னா பரோட்டிட் சலைவரி கிளாண்ட் தான் இருக்க எல்லா சலைவரி கிளாண்டை விட பெருசு. ஸோ இந்த உமிழ்நீர் சுரப்பிகளோட முக்கியமான வேலையே வந்து உமிழ்நீர், அதாவது எச்சில் சலைவாவை ப்ரொடியூஸ் பண்ணுறது தான். இந்த உமிழ்நீரோட ஃபங்க்ஷன் என்னவா இருக்குது நம்மளோட உடம்புல அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், நம்மளோட வாய் மற்றும் தொண்டையை இந்த சலைவா ரொம்ப ஈரப்பதமாக வச்சுக்குது அண்ட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்குது. இது நம்ம சாப்பிட்ற சாப்பாடை வந்து ஈரப்பதமாக்குது. இதனால நம்மளுக்கு சாப்பிட்றதும் வந்து ஈஸியாக இருக்குது. அடுத்து இந்த சலைவால அமைலேஸ் அப்படின்ற என்சைம் இருக்குது. இந்த என்சைம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வயிற்றுல ஃபுட்டை வந்து பிரேக் பண்ணி ஸ்டார்ச்சாக வந்து இதை கன்வெர்ட் பண்ணுது. ஸோ இந்த அமைலேஸ் என்சைமை சலைவா வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது. இது மூலயமா இது வந்து ஃபுட்டை வந்து டைஜஸ்ட் பண்ணுறதுல ஹெல்ப் பண்ணுது. இந்த சலைவா நம்மளோட வாயை க்ளீன் பண்ணுது அண்ட் சொத்தப்பல் மற்றும் ஈறு நோய் வர்றதை வந்து குறைக்குது. அடுத்து பிஹெச்சை வந்து மெயின்டைன் பண்ணுது. இது ஜென்ரலாக நம்ம வந்து சலைவாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது அண்ட் சலைவரி கிளான்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது. இன்னும் சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த வீடியோவில் இருக்குது, அதை பற்றி பார்க்கலாம். ஒரு நாளைக்கு நம்மளோட உடம்புல எவ்வளோ சலைவா ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு தெரியுமா? ஒன்றுலேருந்து ரெண்டு லிட்டர் ஆஃப் சலைவா வந்து ஒரு நாளைக்கு ப்ரொடியூஸ் ஆகும். இதே வந்து ஒரு வருடத்துக்கு சுரக்கிற இந்த உமிழ்நீரை நம்ம கலெக்ட் பண்ணி வச்சோம்னா ஒரு பாத் டப்பையே வந்து ஃபில் பண்ணிடலாமா?
ஆவரேஜாக நம்மளோட லைஃப் டைமில் எவ்வளோ சலைவா செக்ரீட் ஆகுதுன்னு தெரியுமா? இருபத்தி மூணாயிரம் லிட்டர் ஆஃப் சலைவா வந்து நம்மளோட லைஃப் டைமில் ஆவரேஜாக வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. நம்மளோட சலைவாவில் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து வாட்டராக தான் இருக்குது. அண்ட் மீதி இருக்க அந்த ஒன் பர்சன்டேஜில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா protein, enzymes, mucus and buffering agents இது எல்லாமே மீதி இருக்கும். இதெல்லாம் விட முக்கியம் என்னென்னா, நம்ம ஃபுட்டு சாப்பிட்றோம், எவ்வளோ ருசித்து ரசித்து சாப்பிட்றோம், பட் இந்த சலைவா இல்லைன்னா இந்த ருசி கூட சரியாக தெரியாதுன்னு சொல்கிறாங்க. சில சமயம் நம்ம வாமிட் பண்ணுற ஃபீல் இருக்குது அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து எச்சில் அதிகமாக சுரந்துட்டே இருக்க மாதிரி இருக்கும். இது நார்மலாக நம்ம வாமிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட சலைவரி கிளான்ஸ் வந்து அதிகமாக ஒர்க் பண்ணி நிறைய சலைவாவை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவான். இது வந்து எதுக்காக அப்படின்னா, நம்ம வாமிட் பண்ணும்போது நம்ம வயிற்றுல இருந்து நிறைய ஆசிட்ஸ் வந்து வெளியே வரும். இதனால வாய், தொண்டை மற்றும் பற்களை இந்த ஆசிட் வந்து டேமேஜ் பண்ணும். இதிலிருந்து நம்மளோட பற்கள், வாய், தொண்டையை வந்து பாதுகாக்கிறதுக்காக நம்மளோட சலைவரி கிளாண்ட் வந்து நிறைய சலைவாவை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுமா.